முருகா, ஒர்க்கரா இருக்க நாங்க மட்டும் ஓனர் ஆயிட்டோம்னா எங்க ஓனரை ஓ சந்நிதிக்கு வந்து மொட்டை போட வைக்கிறோம். அப்பா.
ஆமா முருகா, இவன் சொன்னதையவே ஃபாலோ பண்ணிக்க. அழகும் குத்தி விடுறோம்.
இசை பிதாவே,
இசைத்தே
இசை ஒளிநாடாவே,
இசை விஞ்ஞானியே. பாஸ், என்ன கனவா?
ட்ரம்
பாஸ், ட்ரம்ஸ்.
ரெண்டு ஒண்ணுதான்டா. இன்னைக்கு நான் என்ன இன்ஸ்ட்ருமெண்ட் வாசிச்சேன் தெரியுமா?
பாஸ், கனவுல என்ன வாசிச்சீங்க?
எதை வாசிக்கலாம்னு யோசிக்கிற மாதிரியே ஒரு கனவு.
கனவுலையும் வாசிக்கலையா?
டேய் பிபி,
பாஸ், என் பேர் புலிப்பால் பாண்டி.
டேய் அதை தான்டா சாட்டா பிபின்னு கூப்பிட்டேன்.
ஓ,
ஏய் நாமெல்லாம் இசைடா, இசையோட சேர்ந்து வாழணும்டா. அங்க பாருடா பிபி.
அது நாதஸ்வரம்.
எனக்கு சீரியல் செட் ஆகாதுடா, ஒன்லி சினிமா.
இதுக்கு ஒன்றும் குறைச்ச கிடையாது.
அந்த 6 மணி பெட்டி எடு.
எடுப்பா எடு.
பார்த்தே எடுக்க சொன்னாலே பயமா இருக்கு.
என்ன பண்ண போறானோ?
Everything okay?
எல்லாம் ரெடி பாஸ்.
அதாவது ரோட்ல எல்லாரும்
இன்னும் 1 ஹவருக்கு இந்த பக்கம் எவனும் வரமாட்டான்.
சூப்பர்.
சார்,
பக்கத்து கடைக்கு போயா?
பாஸ், அவன் போட்டோகிராஃபர்.
ஓ, நம்ம கஸ்டமரா?
நம்ம தான் பாஸ் அவனுக்கு கஸ்டமரு.
ஆளை பார்த்தா தெரியலையே, நல்லா போட்டு அடுப்பியா?
நீங்க நல்லா போஸ் கொடுத்தா நான் நல்லா எடுப்பேன்.
எடு எடு, நான் கொடுக்குறேன். லெஃப்ட் அப்.
மார்வலஸ். ஏ,
என்னடா இவன் எடுத்துக்கிட்டே இருக்கான்?
நீங்க போதும்னு சொல்ற வரைக்கும் அவன் எடுப்பான் பாஸ்.
டேய் போடா இங்க. போட்டோ எடுக்கிறது முக்கியம் இல்ல, எடுத்த போட்டோவை அங்க மாட்டணும்.
இங்க மாட்டுறது முக்கியம் இல்ல, நல்லா உன் கடையில ஹால்ல எல்லாரும் பாக்குற மாதிரி அங்க மாட்டணும்.
அது மட்டும் முக்கியம் கிடையாது. எங்க பாஸோட போட்டோவை வெளியே கட்டி அப்படி தொங்க விடுற மாதிரி மாட்டணும்.
டேய் உள்ள மாட்டிதான்டா போட்டோ, வெளியே மாட்டிதான் அதுக்கு பேர் திருஷ்டி பொம்மடா.
அந்த கேரக்டர் நல்லா இருக்கும் பாஸ்.
டேய் நீங்க ரெண்டு பேரும் வந்து என்கிட்ட வேலை கேட்கும் போது எப்படா கேட்டீங்க? நல்லா யோசனை பண்ணி பாருங்கடா. அபவுட்
இப்ப ஏன் எல்லாரும் புளிய மரத்தை பாக்குறாங்க? பொருள் காட்சியை விட பொருள் அதிகமா இருக்கே. ஆட்டைய போட்டா ஆயிலுக்கு சாப்பிடலாம் போல இருக்கே. முதலாளி இங்க இங்க.
யாருக்கு யாரையா முதலாளி?
நீங்க தான் முதலாளி.
உங்களுக்கு தான் நான் வேலையே கொடுக்கலையே, எப்படியா முதலாளி அவன்?
இப்ப வேலைக்கு சேர்க்க போறீங்கல்ல,
அட போகப்பா, உள்ள எனக்கே வேலையெல்லாம் வெளியே நின்றுட்டு இருக்கேன், என்ன போய் நீங்க முதலாளி எதிராளின்ட்டு.
பழுது பார்க்கப்படும் போர்டெல்லாம் வச்சிருக்கீங்க.
யோ பொழுது போக்கிட்டு இருக்கியா?
முதலாளி, இங்க வேலை இல்லாட்டியும் பரவாயில்ல, அப்படியே உங்க பேர பசங்களை ஸ்கூலுக்கு கூட்டிட்டு போறது வர்றது.
எனக்கு பேரமேத்திலாம் கிடையாது,
அப்ப உங்க பசங்களை கூட்டிட்டு போறோம்.
எனக்கு கல்யாணமே ஆகலையா.
பாஸ், உங்க வாழ்க்கை துணைக்கு யாருமே இல்லையா?
லூசு பசங்களா, பேச்சு துணைக்கே ஆள் இல்லடா.
அதான் நாங்க இருக்கோம்ல, நீங்க மயக்கம் போற அளவுக்கு நாங்க பேசுவோம்.
பாஸ், உங்களுக்கு கிளாமர் கொஞ்சம் கூடுதலா இருக்கிறதுனால பொண்ணுங்க உங்கள்ட்ட ப்ரொபோஸ் பண்ண பயந்துருப்பாங்க. உங்களை விட மாட்டோம் பாஸ். நீங்க தனி கட்டையா இருக்கீங்க. ஒரு செம்ம கட்டையா பார்த்து கையில செம்பு கொடுத்து அப்படியே ரூமுக்கு அனுப்பி விட்டு அப்படியே உங்க ரெண்டு பேரும் உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க போறோம்னு சொல்ல வரோம் பாஸ்.
என்ன பண்ண போறீங்க?
ஓ
ஏய், இவர் கல்யாணம் பண்ணி வைக்கிறதா நம்ம வேலை.
ஆமா, அதான் எங்க லட்சியம்.
பாஸ், நீங்க மாட்டேன்னு சொல்லக்கூடாது பாஸ்.
வேணாம் வேணாம், இதெல்லாம் வேணாம். நோ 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 நோ.
கெஞ்சுடா, நல்லா கெஞ்சிக்கடா, குடிக்க முடியலடா, கெஞ்சுடா.
எங்க கை வலிக்க ஆசைக்கு வச்சுக்கலாமோ?
Sorry boss. Pass, இப்ப கூட சங்கீதா ஒரு பொண்ணை பக்கம் தான் பாஸ் போயிட்டு இருக்கோம்.
இருக்குடா.
உங்களுக்காக தான் பாஸ்.
எனக்காகவா? என்னோட கேரக்டர் மற்ற விஷயம்லாம் அந்த பொண்ணுகிட்ட சொல்லிட்டீங்களா?
எல்லாம் சொல்லியாச்சு பாஸ்.
உங்க ஸ்பெல்லிங் மிஸ்டேக் கூட கரெக்டா சொல்லிட்டேன் பாஸ்.
Okay okay. இப்போ என்ன ப்ரோக்ராமு?
அவருக்கு பேமெண்ட் கொடுக்கணும்.
ஓகே ஓகே. பேமெண்ட் எவ்வளோ கொடுக்கணும்?
இது போதும், இவ்வளவு கொடுத்தா போதும்.
ஓகே ஓகே. சங்கீதம் மேகம் ஆடுது பாடுது, ஒரு நாள் ஒன்று நாள் கண்ட போது என்னமோ ஆகுது. ஓ ஆ ஓ சூப்பரா.
பாஸ்,
என்னமோ ஏதோ எதா இருந்தாலும் விடக்கூடாது, பிடிச்சிட வேண்டியதான்.
எட்டாவது சுரம் வாத்திநாதனுக்கு ஜுரம் சுகான பவத்து.
இந்த போர்டு தான் நல்லா இல்ல, உரிமை தான் இடிக்குது.
கரெக்டா சொன்னடா, சூப்பர். உரிமை ட்ரம்ஸ், உதவி பிபி எப்படி இருக்கும்?
ஹலோ.
ஹாய் ஊர்மி,
என்ன ஊரு ஆடி செஞ்சு வர்ற?
என்ன ஏரியா சைலண்டா இருக்கு?
மியூட்ல போட்டிருக்கோம்.
அது சரி, என்ன வீணையோட இந்த பக்கம் வந்திருக்க?
வீணையா?
இது கிட்டாரியா?
ஓ,
அச்சோ, இது கிட்டார் இல்ல, வயலின்.
சரி விடு. ஓகே, நீயும் மதனும் ஒன்னு சேர்ந்துட்டீங்களா?
என்னது?
காதல்ல ஒண்ணு சேர்ந்துட்டீங்களான்னு கேட்டேன்.
எங்க இந்த வயலினை தானே வாசிச்சுட்டே இருக்கான், அதான் இதை விக்கலான்னு வந்த.
அப்ப இனிமே மதன் வயலின் வாசிக்கவே மாட்டான்.
என்னது?
இல்ல உன்னே சுத்தி சுத்தி வருவான்னு சொல்ல வந்தேன். ஏண்டா லைஃப்ல யாரு வேணான்றாங்களோ அவளுங்களே தேடி தேடி போறாளுகளே, லைஃப்ல ரொம்ப ட்ரையா இருக்காங்களே, ஒரு ட்ரை கூட பண்ணி பார்க்க மாட்டாங்களடா.
இந்த மகளிரே இப்படித்தான் மக்கா.
ஓ,
சரி, இந்த வயலினை எவ்வளோக்கு வாங்குவீங்க?
வயலின் பார்க்க இல்ல ரொம்ப நல்லாவே இருக்கு. ஆனாலும் செகண்ட் ஹேண்ட் தானே,
நீங்க செகண்ட் ஹேண்ட வாங்குறவங்க தானே?
பொருள் தான் செகண்ட், ஆனா நாங்க ஃப்ரெஷ்.
பார்க்கதான் ரொம்ப அடி வாங்கின மாதிரி இருப்பான், ஆனா ஃப்ரெஷ் தான்.
சரி, இதை வச்சுக்கிட்டு கடைசியா எவ்வளவுதான் கொடுப்பீங்க?
ஒரு மதனுக்கும் உனக்கும் குட் காம்பினேஷன் தான். கண்டிப்பா மதன் உனக்கு கிடப்பான். உங்களை நானே சேர்த்து வைக்கிறேன். அதான் சேர்த்து வைக்கிறேன்றல,
கண்டிப்பா சேர்த்து வச்சிருவீங்கல்ல?
கண்டிப்பா சேர்த்து வைப்பேன். மதன் பிராமிஸ். Thanks.
நல்ல வேளை பணத்தை கரெக்ட் பண்ணிட்டான்.
டேய், நமக்கு சங்கீதா கிடைச்சாச்சு.
யாகியா
அடடா, என்ன ஒரு கன்றாவி சங்கீதம், முடியல.
ட்ரம்ஸ் என்னை யாரும் அடிச்ச மாதிரியே இருந்துச்சியா?
அடிக்கலடா, குத்துனா. அப்பயே சொன்னேன், இவன் தான் வாங்கி வச்சான். நீ தான் நல்லா வாசிப்பன்னு எங்களுக்கு தெரியும்ல.
பணம்லாம் வேணாம், நீ என்ன பண்றத அப்புறம் சொல்றோம்.
ஜாக்கிங் போவோம்ல அப்போ.
ரெண்டு டீ சொல்லு.
ஆ. என்ன ட்ரம்ஸ் குத்திட்டா?
அவனால எப்படிடா சொல்ல முடியும்?
ஆமால, நாம சொல்லுவோம் 2 டீ Super drums.
வாத்தியோட அக்கவுண்ட்ல.